ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, ஒரு சின்ன மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. என்ன மரம்னா சப்போட்டா மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களே பாருங்கள், சின்ன மரம் தான். அதில் எவ்வளோ காய்கள் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அதான் வந்து ஒரு பக்கம் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு, ஒரு பக்கம் சின்ன சின்ன காயாக இருக்குது, ஒரு பக்கம் பெரிய காயாக இருக்குது, ரொம்ப பெருசாகவும் இருந்தது. பாருங்கள், குட்டி குட்டியாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கள் அத்தை வீட்டில் வச்சுருக்காங்க இந்த மரம், சப்போட்டா மரம். அவ்வளோ தெத்துப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து எந்த உரமும் போடலை. கன்னாக வாங்கிட்டு வந்து வச்சு தண்ணி தான் ஊற்றுனாங்க. வேறு எந்த உரமும் போடாமல் இயற்கையாகவே அவ்வளோ தெத்துப்பாக இருக்குது. பாருங்கள், சப்போட்டா மரத்தை எவ்வளோ பூ வச்சுருக்குன்னு. நிறையா காய்ச்சி முடிச்சிச்சின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் போனப்பயும் நிறையா காய்ச்சிருந்தது, பிஞ்சாகவும் இருந்தது, பெரிய பெரிய காயாகவும் இருந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பாருங்கள் நீங்களும். காய் மேலெலாம் நிறையா இருக்குது, அந்தாண்ட கிளையிலையும் நிறையா காய் பூ பிஞ்சுமா இருந்தது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிஞ்சுமா இருக்குது, பூவும் இருக்குது, காயும் இருக்குது. எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். நிறைய காய்ச்சிருந்தது. அதுலேருந்து கொஞ்சம் நாங்களும் பறிச்சுட்டு வந்தோம். ஏன்னா இந்த காயை வந்து அரிசி பானையில் போட்டு பழுக்க வச்சா நல்லா பழுத்துருன்னு சொல்லி அத்தை சொன்னாங்க.
இந்த சப்போட்டா பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
அதனால் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து நானே பறித்தேன். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அதை அரிசி பானையில் போட்டு பழுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
காயாக இருக்குது. அரிசி பானையில் போட்டு பழுக்க வைக்கலான்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்திருக்கேன்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். குட்டி அறுவடை இன்றைக்கி இவ்வளோ தான்.
பாருங்கள், அவ்வளோதான்.
Thank you.
Support பண்ணுங்கள். Thank you.